அனைவருக்கு வணக்கம் சட்டமன்ற முக்கிய அறிவிப்பின்படி மக்களை மீண்டும் தமிழகத்தில் கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர் டிசம்பர் மாதம் பாஞ்சாம் தேதி நாளை நாட்கள் எந்த மாவட்டங்களுக்கு கன முதல் மிக கனமழை பெய்யக்கூடும் என்ன முக்கியமான அறிவிப்புகள் தற்போது வெளியாகியுள்ளது இளமை இப்ப நம்ம பிரீஃபா பாக்கலாம் மறக்காம பாருங்க உங்களுக்கு கனமழை எச்சரிக்கை பற்றி பல்வேறு புதிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனல் கீழே பெல் கிளிப் பண்ணிப் பண்ணிக்கவும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க இப்போ வாங்க வீடியோக்குள் பகலாம் தமிழகத்தை அடுத்த இரண்டு நாட்களுக்கு பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழையும் குறிப்பிட்ட மாவட்டங்கள் மட்டும் மிதமான மழை தொடரும் தற்போது அறிவிக்கப்பட்டனர் அதன்படி தமிழகத்தில் கிழக்கு இசை காற்று வேக மாறுபாடு காரணமாக தமிழ்நாடு புதுவை காரைக்கால் பகுதியில் குறிப்பிட்ட மாவட்டங்கள் மட்டும் கனமழையும் பல்வேறு மாவட்டங்களுக்கு மிதமான மழை பெய்யக்கூட அறிவிக்கப்பட்டனர் தமிழகத்தில் வளரக்கூடிய அடுத்த இரண்டு நாட்களுக்கு பல்வேறு மாவட்டங்களுக்கு கட்டாயம் கனமழை நீடிக்கும் தற்போது அறிவிக்கப்பட்டனர் பல்வேறு மாவட்டங்களுக்கு வறண்ட வானிலை நிலவும் ஆனால் தற்போது குறிப்பிட்ட மாவட்டங்கள் மட்டும் கனமழைக்கான எச்சரிக்கை தற்போது அறிவிக்கப்பட்டனர் குறிப்பாக அதிகாலை நான்கு மதி முதல் எட்டு மணி வரை பனிமூட்டம் படிப்படியாக அதிகரிக்கக்கூடும் தற்போது அறிவிக்கப்பட்டனர் தமிழகத்தில் மழையின் தாக்கம் படிப்படியாக இதற்கு பிறகு வரக்கூடிய நாட்கள்ல குறைய தொடங்கும் ஆனால் வேலின் தாக்கம் காலை முதல் மாலை வரை படிப்படியாக குறைய தொடங்கினார் தற்போது அறிவிக்கப்பட்டனர் எப்போது வேண்டுமானால் பனிமூட்டம் அதிகரிக்கக்கூடும் அறிவிக்கப்பட்டனர் குறிப்பாக தொழில் காற்று கண்டிப்பாக முப்பது முதல் நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் வீசும் அறிவிக்கப்பட்டனர் குறிப்பாக தமிழகத்தில் பனிமூட்டம் காரணமாக அடுத்த சில நாட்களுக்கு கனமழைக்கான எச்சரிக்கை அறிவிக்கப்பட்டனர் குறிப்பாக தமிழகத்தில் வரக்கூடிய டிசம்பர் மாதம் பதினெட்டாம் தேதி வரை குறிப்பிட்ட மாவட்டம் மற்றும் லேசன்மை அவ்வப்போது இடியக்கூடிய கனமழை பெய்யக்கூடும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர் தலைநகர் சென்னை பொறுத்தவரை நாளை நாட்கள் வானம் ஓரளவு மேகமூட்டத்திலும் காணப்படும் நகரின் ஒரு சில பகுதிகளில் லேசமல் மித நிலையம் அவ்வப்போது கனமழை பெய்யக்கூடும் தமிழகத்தில் குறைந்தபட்ச வேப்பநிலையாக இரண்டு முதல் மூன்று டிகிரி செல்சிஸ் அளவிற்கு இயல்பை விட குறைவாக இருக்கக்கூடும் தற்போது அறிவிக்கப்பட்டனர் குறிப்பாக தமிழகத்தில் நாளை நாட்கள் மீனவர்களுக்கான எச்சரிக்கை தென் தமிழக கடலோர பகுதி மணர் வைடா குமடல் பகுதியில் சுரவளி காற்று மணிக்கு முப்பத்தி ஐந்து முதல் நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்தில் வீசிக்கணும்னா தற்போது அறிவிக்கப்பட்டனர் குறிப்பாக தமிழகத்தில் அடுத்த சில நாட்களுக்கு வெயிலின் தாக்கம் படிப்படியாக குறைய தொடர்ந்து தற்போது மகிழ்ச்சி தரும் அறிவிப்புகள் கொடுக்கப்பட்டனர் ஆனால் தற்போது நிலப்படி தமிழகத்தில் எந்த ஒரு புயல் உருவாவதற்கான வாய்ப்புகள் இல்லை என தற்போது சென்னை வானிலை ஆய்வும் அறிவிக்கப்பட்டனர் மீண்டும் அர்த்தம் சந்திப்போம் நன்றி வணக்கம்